வணக்கம் நண்பர்களே. பிக் பாஸ் நாலாவது நாள் என்ன நடந்துச்சுன்னா, கமருதீன் வந்து முந்தின நாள் நைட்டு தண்ணி வருமான்ட்டு பிக் பாஸ்கிட்ட கேட்டார். அது வரைக்கும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் படுத்து தூங்கிடுறாரு. காலையில் விடிய காலையில் பிக் பாஸ் தண்ணி விட்டுறாரு. அப்போ விக்கல்ஸ் வந்து வெளியில் போய் பார்க்குறப்ப தண்ணி வந்துட்டு இருக்கு. ஓடி வந்து கமருதீனை வந்து எழுப்புறாரு. கமருதீன் வந்து தூ தூங்கி அதுக்கப்புறம் எந்திரிச்சு தண்ணி வருதுன்ன உடனே அவரும் போகிறாரு. போய் எந்திரிச்சு சட்டையெல்லாம் போட்டுட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே அந்த பத்து அப்போ அந்த பத்து நிமிஷம் ஆயிடுது. அதுக்குள்ளே இவங்க டேங்கை தூக்கி வைக்கும்போது தண்ணி நின்று போயிடுது. இப்படியே மூணு நேரம் பண்ணுறாங்க. அப்போ தண்ணி நின்றுருது டக்குன்னு. அதுக்கு முந்தின நாள் கூட சபரி வந்து முழிச்சிருந்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ ஒரு சண்டை நடக்கும்போது தண்ணி வந்திருக்கும். அந்த டைம்லேயும் சபரி போய் கூப்பிடுவார். அப்போ இவர் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போவார். இப்போ ஒரு ஒரு இதில் இருக்காருன்னா கரெக்டாக இவர் தானே அந்த பார்த்துக்கிட்டு இருந்திருக்கணும். கமருதீனுக்கு வந்து அந்த பொறுப்பு சுத்தமாக கிடையாது. சபரி கூட முந் அதுக்கு முந்தின நாள் ஃபுல்லாக முழிச்சிருந்திருப்பார். ஆனால் கமருதீன் வந்து அந்த இப்போ அவருக்குன்னு ஒரு சேர் கொடுத்து அந்த கார்டன் ஏரியாலே இருக்க சொல்லியிருக்காங்க, தண்ணி எப்போ வேணால் வரும்ன்ட்டு. ஆனால் அவர் அந்த இது பண்ணவே இல்லை. அப்போ தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு இவ ஓடி போய் டேங்கை நோட்டி வைக்க போகிறாங்க. நம்ம வாட்டர்மிலான் சார் வந்து அப்போ தான் ஸ்விம்மிங் பூல்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காவ. அப்போ இவ ரெண்டு பேரும் கேட்கவ, தண்ணி நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல, நாங்கள் தான் தண்ணியை எடுத்து தரணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காவ. அவர் சாதாரணமாக எப்பா அங்கே ஓரமாக போய் விளாடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கண்டுக்காமல் அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. திரும்பியும் வராரு. அவர் பாட்டுக்கு வராரு, வாட்டர் பாட்டில் தண்ணி பிடிக்காரு. அப்போ இவ ரெண்டு பேரும் கேட்கவ, நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம்ல, நீங்கள் வந்து எங்கள் நாங்கள் தான் தண்ணிக்கு பொறுப்பு, நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்டுட்டு தான் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அவர் வந்து எதையுமே காற்றுல வாங்காமல் அவர் பாட்டுக்கு வந்தார், தண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ கமருதீன் வந்து நாங்கள் உங்களை தான் கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கீங்கன்ட்டு போகிறாரு. உடனே வாட்டர் மிலான், நான் உன்ட்டெல்லாம் பேச தயாராக இல்லை, நீ வந்து என்னை பாடி ஷேமிங் பண்ணிட்டா, அதனால் நான் உன்கிட்ட வந்து எந்த இது கேட்கவே மாட்டேன் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு எமர்ஜென்சி, எனக்கு தண்ணி தேவை, நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. வாட்டர் மிலானை ஏதோ பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்க போனேன். உடனே அவர் வந்து இவரை ஒரு எதிரி மாதிரி நினச்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ கமருதீன் வந்து உள்ளே போகிறாரு. சாரி, நான் உங்களை வந்து கலாய்ச்சேன், ஆனால் ரொம்ப போய் நான் ரொம்ப கலாய்ச்சி பாடி ஷேமிங்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, சாரி அப்படின்னு போய் உள்ளே போய் சாரி கேட்குறாரு. எதுனாலும் உடனே நியாயம் கேட்குற பார்வதி அக்கா உள்ளே இருக்காங்க. அந்த அக்கா வந்து சொல்கிறாங்க, இப்போ கலாய்க்கலாம், அதுக்காண்டி நீங்கள் ரொம்ப ஓவராலாக அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்குறாங்க. உடனே அவங்க சாரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
அப்போ பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்குன்னா வாட்டர் மிலான் அகாடமியா. அதில் என்னென்னா வாட்டர் மிலான் ஸ்டார் வந்து எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுக்கணுமா. அந்த நடிப்பில் வந்து யார் நல்லா நடிக்காங்களோ அவங்களுக்கு நடிப்பு அரக்கன்கிற பட்டத்தை கொடுக்கணுமா. இது எங்கேருந்து தான் இப்படிலாம் யோசிக்காவளோ தெரில. வெளியே தான் பார்க்க முடியலன்னு உள்ள பிக் பாஸில் பார்த்தா பிக் பாஸில் அதுக்கு மேலே யோசித்து யோசித்து பண்ணுறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. இதில் உள்ள உள்ளவங்களே ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. முதல்ல வந்து துஷாந்த் வந்தார். அவருக்கு வந்து சுல்லான் சுளுக்கு எடுத்துருவேன் அந்த டயலாக் வந்து சொன்னார். அவர் ஏதோ பண்ணினார். ரெண்டாவதாக வந்து வினோத்குமார் வந்தார். அவருக்கு அந்த காதல் படத்தில் அவர் பைத்தியம் அலைவார்ல அந்த இதை கொடுத்துருந்தாரு. அவரும் பண்ணினார். மூணாவதாக வந்து பார்வதி வந்தாங்க. பார்வதிக்கு அந்த திமிரு படத்தில் உள்ள டைலாக்கை கொடுத்தாங்க. பார்வதி இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி வாட்டர்மிலான் நெஞ்சிலையா மிதிச்சிட்டாங்க. வாட்டர்மிலான் கீழே விழுந்துட்டாரு. இருந்தாலும் அதை வந்து ஒரு இதாக காட்டிக்கிட கூடாதுல்ல. ஆ விடுங்கப்பா விடுங்கப்பா, நான் தான்ப்பா, இது வந்து நடிப்பு தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள வேதனை எனக்குள்ளேயே போகட்டும் அப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸை வச்சுக்கிட்டு எந்திரிச்சிட்டாரு. மூணாவதாக விக்கல்ஸுக்கு கட்டபொம்மன் அந்த டைலாக் கொடுத்துருந்தாரு. விக்கல்ஸும் சூப்பராக பண்ணினார். அதனால் விக்கல்ஸுக்கு நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துட்டாரு. அப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் உட்கார வச்சு தண்ணி இங்கே வந்து கம்மியாக இருக்குது, எத்தனை நேரம் தண்ணி வந்துச்சு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்காரு. அப்போ கமருதீன் வந்து சொல்கிறாரு, மூணு நேரம் சொல்கிறாரு. உடனே பிக் பாஸ் வந்து குறும்படம் போட்டு காமிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு குறும்படம் போடுறாங்க. அதில் வந்து கமருதீன் தூங்கும்போது ஒரு நேரம், சண்டை போடும்போது ஒரு நேரம், அதுக்கப்புறம் மூணு நேரம், மொத்தம் அஞ்சு நேரம் விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸை கடுப்பாயி, நீங்கள் ஒரு பொறுப்பு கூட ஒழுங்காக பண்ணலை, இப்போ தண்ணி இல்லைங்கிறத நானே உங்களுக்கு வந்து இதுபட்டு அந்த ட்ரம்மை எந்த பைப்பில் கொண்டு வைக்கிங்களோ அந்த பைப்பில் நான் தண்ணி வரம் போய் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுக்குறாரு. அப்போ எல்லாரும் வந்து கமருதீனை வந்து நீங்கள் வந்து பொறுப்பாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே கமருதீன், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், ஆனால் நான் வந்து நல்லதும் பண்ணியிருக்கேன், அதையும் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆதிரை வந்து நீங்கள் வந்து இல்லை கொஞ்சம் கூட உங்களுக்கு பொறுப்பு இல்லை, நீங்கள் முந்தா நாள் வந்து நான் முழிச்சிருந்து பார்த்தேன் அப்படின்னோடனே, அப்போ நேற்று இருந்தீங்களா, நான் ஏன் இருக்கணும், எனக்கு என்ன தேவைன்ன உடனே கமருதீன் வந்து அப்போ பேசாதீங்கன்னோடனே எனக்கு தண்ணி தேவை நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. அப்போது சபரி வந்து இதில் பொறுப்பு நானும் தான் அப்படின்னு சொல்லி நானும் என் என் நான் என்னாலையும் தான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சுக்க மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு. அப்போ சுபிக்ஷா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வந்து இந்த பிரச்சனை நடந்ததுக்கு காரணம் நாங்கள் தான், அதனால எங்கள் சார்பாக நாங்கள் மன்னிப்பு கேட்கோன்னு வரும்போது எல்லாருமே அதை கேட்க தயாராக இல்லை, எந்திரிச்சு போயிடுறாங்க.
டாஸ்க் என்னென்னா, ஒரு டப்பாவில் வந்து ஜீன்ஸ் பேண்ட் வச்சுருக்கணுமா. அப்போ பஸ்ஸர் அடித்த உடனே எல்லாரும் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை அலசி காய போடணுமா. இதுதான் டாஸ்க்கு. பஸ்ஸர் அடிச்சுட்டு எல்லாரும் ஓடி போய் ஜீன்ஸ் பேண்ட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் ஸ்விம்மிங் பூலில் கிடக்குது. அந்த ஜீன்ஸ் பேண்ட் வந்து யாருதுன்னு பார்த்தா நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, அவங்க ஃபேண்ட்டை எடுக்காமையே போய் தண்ணி பிடிக்க போயிருக்காங்க. அப்போ கனி சொல்கிறாங்க, நீங்கள் ஃபேண்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சேர்த்து ஃபேண்ட்டே எடுக்காமல் வந்து தண்ணி பிடிக்கியா அப்படின்னு சொல்லி பார்வதியை வந்து நவுட்டி விட்டுட்டாங்க. அப்போ பிடிச்ச தண்ணி இருந்துச்சுல்ல, அதை கெமி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பார்வதிகிட்டேருந்து அப்புறாங்க. அப்பி அவிய வந்து துவைக்கிறதுக்கு இதுங்கிறவன் சண்டை வருது. ஆனால் பா கெமி வந்து அப்பிட்டாங்க. ஆனால் பார்வதி விடலை. திரும்பவும் போய் அப்புன தண்ணியை வந்து கவுத்து விட்டுட்டாங்க. கவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அழுக்கு தண்ணி இருக்குல்ல, அழுக்கு தண்ணியிலேயே அந்த அழுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு அலசி நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சும்மா காய போட்டுட்டாங்க. அப்போ அதில் வந்து இவங்க அவுட் ஆயிட்டாங்க. பார்வதி அவுட் ஆயிட்டாங்க. கெமியை என்னென்னமோ சொல்லி சண்டைக்கு இழுத்து பார்த்தாங்க. கெமி வந்து எதுக்குமே அசரலை. ஆதிரை, நந்தினி, துஷாந்த், பிரவீன், பார்வதி இவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. நந்தினியும் பார்வதியும் வந்து அவுட் ஆயிட்டாங்க. பிரவீன்ராஜ், ஆதிரை, துஷாந்த் இவங்க மூணு பேரும் வந்து ஃபைனல் அடுத்த கேப்டன்சி போட்டிக்கு வந்து இவங்க தான் தேர்வாயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி உள்ளே உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கலையரசன் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. அது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கும்போது எஃப்ஜே வந்து நந்தினி மாதிரி நடித்து காட்டுறேன்னு சொல்லிட்டு, நந்தினி என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டாரு. அதை பார்த்த நந்தினி வந்து நான் எப்போவுமே இப்படி சிரிச்சிட்டு தான் இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து அழுதுட்டு அழுதுறாங்க. அங்கே அழுதது பத்தாதுன்னு சொல்லிட்டு பாத்ரூம்லேயே போய் அழுறாங்க. இதை வந்து சபரி வந்து சமாதானப்படுத்த போனார். சபரியை வெளியே போ அப்படின்னு சொல்லி கத்தி அழுறாங்க. நந்தினி இது கொஞ்சம் ஓவர் சீனாக தான் தெரியுது, இதுக்கெல்லாம் போய் அழணுமான்னா தெரில.